எப்படி எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க பாருங்க. ஷாரானி என்று சொல்லக்கூடிய ஒருத்தர், அப்துல் வஹாப் ஷாரானி என்று சொல்லக்கூடியவர் இந்த நூலை எழுதியிருக்கிறார். இது மதரசாக்களுடைய லைப்ரரியில இந்த நூல் அலங்காரமாக காட்சி தரும். இந்த அப்துல் வஹாப் ஷாரானி என்பவர் தான் ஷேக் முரீதுங்கிற பேர்ல எல்லாம் பித்தலாட்டம் பண்றாங்க பாருங்க. இந்த முகமது குட்டி வகையராக்கள் இவங்களுடைய கொள்கைக்கெல்லாம் புத்துயிரூட்டியவர் அப்துல் வஹாப் ஷாரானி. மனுஷனை வடிகட்டுன்னு சொல்றது, மனுஷனை ஒன்றி போக வைக்கணும்னு சொல்றது, பையத்து வாங்குறது, மனுஷனுக்கு மனுஷன் காலில் விழுவுறது, அவன் போட்டோ வச்சுக்கிறது, இந்த கலியில விழுன்னு சொல்றாங்க பாருங்க. தங்களை வடிகட்ட முடியாதவர்கள், தங்களை கட்டுப்படுத்த முடியாதவர்கள்லாம் இந்த கழுசடையெல்லாம் அவுலியாக்கள் மகான்கள் என்று மதிக்கப்பட்டு இவங்கெல்லாம் இன்றைக்கு பத்திரிகை வரைக்கும், திருமண பத்திரிகை வரைக்கும் யாரு திருமணம் செய்யாத கல்வத்து இருக்க போறேன், தனிமையில் இருக்க போறேன், கல்யாணம் பண்ண மாட்டேன் என்று பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் வேணாம்னு சொல்லி அப்படி போன இந்த திருமணத்தை, ஒரு சுன்னத்தை புறக்கணித்த இந்த கழுசடையெல்லாம் அவுலியா என்று பத்திரிகையில வரப்படுகிறது. அப்ப அந்த அவுலியாக்களுடைய லட்சணம் என்ன, அவங்க மதிக்கிற லட்சணம் என்ன? நீங்க தபக்காத்தை பாருங்க. தபக்காத்துல நீங்க பார்த்தீர்களே ஆனால் ஒரு அவுலியாவுடைய சரிதை எழுதுறாங்க. ஷாபான் அல் மஜ்தூப் ஒரு அவுலியா, மிக முக்கியமான ஒரு அவுலியா, அவரை பத்தி எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க? இந்த ஷாபான் அல் மஜ்தூப் என்பவர் எப்படி, அவருடைய ஆடை எப்படி இருக்கும்னு கேட்டா யாரையும் அவுலியா வாக்கிருக்கிறாங்க பாருங்க. அவுலியாக்களை மதிக்கிற லட்சணத்தை பாருங்க. சுன்னத்துவல் ஜமாத்தினுடைய அவுலியாக்களுடைய அந்த உண்மையான ரூபத்தை பாருங்க. ஒரு அவுலியா அந்த ஷாபான் அல் மஜ்தூப் எப்படி இருப்பாரு? அவர் வந்து முன்பகுதியையும் பின்பகுதியையும் மறைக்கிற விதமாக ஒரு கோவணம் தான் கட்டியிருப்பாரு. அந்த அவுலியாவுடைய ட்ரெஸ் என்ன? இன்னைக்கு பார்த்தா பச்சை தலப்பாவும் ஆள் வேற ஜிப்பாவும் போட்டுக்கிட்டு இதுதான் மார்க் அறிஞருடைய ட்ரெஸ், இஸ்லாத்தினுடைய அடையாளம் ஒரு கூட்டம் அலையுதே. அப்ப இந்த மகான் ஷாபான் அல் மஜ்தூப் எதை கடைபிடிச்சார்? முகமது குட்டினா இப்ப எதை போடணும்? அவர் இந்த அவுலியாக்களை மதிக்கிறதா இருந்தா, தபக்காத்தை மதிக்கிறதா இருந்தா, சுன்னத்துல் ஜமாத்தை மதிக்கிறதா இருந்தா, அப்துல் வஹாப் ஷாரானியை மதிக்கிறாங்க, நீ கோவணம் கட்டிட்டு தான் போகணும். ஷாபான் அல் மஜ்தூப் கோவணம் கட்டின ஒரு ஆளு, அந்த ஆள் அவுலியான்னு செய்யறாங்க, எழுதுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்துல்லா இப்னு அபி ஜம்ராங்கிற ஒரு அவுலியா, அவரை பத்தி தபக்காத்துல வருது. பாக 1 பக்கம் 15 வருது. என்ன வருது? அதாவது அந்த அப்துல்லா இப்னு அபி ஜம்ரா சொன்னாரா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேர்ல கனவுலை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வீட்டிலேயே முடங்கிட்டாரு. எப்ப வெளியே வருவாரு? ஜும்மாவுக்கு மட்டும்தான் அவர் வெளியே வருவாராம். அவுலியாவுடைய லட்சணத்தை பாருங்க. சுன்னத்துவல் ஜமாத்து மதிக்கிற அவுலியாக்குடைய லட்சணம் என்ன? ஜும்மாவுக்கு தவிர இந்த அப்துல்லா இப்னு அபி ஜம்ரா வெளியே வர மாட்டார். வீட்டுக்குள்ள இருந்த அவர் நபிகள் நாயகத்தை கனவுலை நேரில் பார்ப்பாராம். அப்ப 5 வேளை தொழுக பள்ளிவாசலுக்கு வராதவனுக்கு பேர் அவுலியாவா? ஜும்மாவை தவிர எதுக்கு வெளியே வராத இந்த காவிருக்கு பேர் அவுலியாவா? அப்ப அவுலியாக்களை யார் மதிக்கிறா? ஜும்மாவை தவிர 5 வேளை தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வராதவன் தான் அவுலியா என்று எழுதி வச்சிருக்கிற காட்சி பார்க்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு மகானை பற்றி எழுதி வச்சிருக்கிறாங்க அதே தபக்காத்துல, சையத் அல் அஜமி அப்படிங்கிறவர்.
அவரு கல்வத்துல இருப்பாராம். இந்த கல்வத்து நாயகம் வாப்பா நாயகம் வாப்பா நாயகம் சொல்றாங்கல்ல, அந்த குரூப்ல ஒரு ஆளு கல்வத்துல இருப்பாராம். கல்வத்துல இருந்து வெளியே வந்தா அவருடைய கண்கள் கொழுந்து விட்டு எரியும். இந்த கண் அப்படி நெருப்பு மாதிரி எரியுமா, தீப்பந்த மாதிரி இருக்கும். அவருடைய கண் எப்படி இருக்கு? தீப்பந்த மாதிரி இருக்கு. இவருடைய பார்வை யார் மேல படுதோ அவருடைய கண்கள் அப்படியே சுக்க தங்கமா மாறிடும் அப்படின்னு தபக்காத்துல பாகம் 2 பக்கம் 61 எழுதிச்சிருக்காங்க. மூளை தங்கமாயிட்டு எப்படி பார்ப்பாரு? கண்ணு தங்கமாயிட்டா அவரால் எப்படி பார்க்க முடியும்? அதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. இதையெல்லாம் நம்புறதுக்கு பேர் தான் சுன்னத்துவல் ஜமாத். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இன்னொரு மகானை பத்தி எழுதி வச்சிருக்கிறாங்க தபக்காத்துல, ஷேக் முகமது அல் ஹல்ரி அப்படிங்கிற இப்லீஸ ஷைத்தான்களை எல்லாம் இறை நேசர்கள் எழுதி வச்சிருக்கிறான். என்ன எழுதி வச்சிருக்கிறான்? ஷேக் முகமது அல் ஹலீருங்கிறவரு ஒரு நாள் ஜும்மாவுக்கு வந்தாராம். ஜும்மாவுக்கு வந்த உடனே மக்கள்லாம் நீங்க குத்துபா செய்யுங்க அப்படின்னாங்களாம். உடனே அவரு மிம்பர்ல அல்லா பிஸ்மில்லான்னு மிம்பர்ல ஏறினாராம். ஏறிட்டு அல்லாவை போற்றி புகழ்ந்து விட்டு அவர் சொன்னாரா, இப்லீஸை தவிர உங்களுக்கு வேற கடவுள் கிடையாது. குத்துபா பண்ண அவுலியா என்ன பேசியிருக்கிறாரு? இவன்லாம் இப்லீஸா, இவன்லாம் அவுலியா உள்ளாவா, அவுலியா சைத்தானா? அவுலியாவு சைத்தானை எல்லாம் அவுலியாண்டு மதிக்கக்கூடிய அந்த லட்சணத்தை நீங்க பாக்குறீங்க. அவர் சொன்னார், இப்லீஸை தவிர உங்களுக்கு ஒரு கடவுள் கிடையாது அப்படின்னாராம். மக்கள்லாம் என்ன பண்ணிருக்கிறாங்க, இது குஃபுராச்சு, நீங்க குஃபுரா பேசுறீங்களே அப்படின்னு இருக்கிறாங்க. உடனே வாழை உருவிக்கிட்டு குத்துபா செய்யறதுக்கு சில பகுதிகளில் கையில வாழலாம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு உரை நிகழ்த்தும் பொழுது போர்ப்படை தளபதி மாதிரி மக்களுக்கு எச்சரிக்கை பண்ணுவாங்கன்னு hadees இருக்கா இல்லையா? போர்ப்படை தளபதின கையில வாள் இருக்கணுமா இல்லையா? போர்ப்படை தளபதி மாதிரி எச்சரிக்கை பண்ணுவாங்கன்னா வாளை வச்சுக்கிட்டு பயணம் பண்ணல ரசூல்லா. அந்த ஒரு இலக்கியமா ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேடையில் ஏறிவிட்டால் அப்படி கர்ஜிப்பார்கள் அப்படிங்கிற காரணம் சொல்லப்படுகிறது. ஆனா இவங்க வாழை கையில கொடுக்குறாங்க. சில பகுதிகளில் இமாம் குத்துபா கத்தீபுக்கு வாழை கையில கொடுப்பாங்க. அப்ப இவர் என்ன பண்ணாரா, அந்த கத்தீபு வாழை உருவிட்டு எல்லாத்தையும் அடிக்கிறது வெட்டுறதுக்கு இறங்கியிருக்கிறார். எல்லாம் விட்டு ஓடி வந்துட்டாங்க. உடனே உள்ளே அவர் அசர் பாங்கு சொல்ற வரைக்கும் மிம்பர்ல உட்காந்துட்டாராம். அப்ப வேற வேற ஊர்கள் இருந்து கேள்விப்பட்டு வந்து பார்த்தா, இவர் எங்க ஊர்ல பயன் பண்ணாரு, இவர் எங்க ஊர்ல இன்னைக்கு சும்மா பண்ணாரு, இங்க எப்படி இவர் வந்தாரு அப்படின்னு 30க்கும் மேற்பட்ட ஊர்களை சேர்ந்தவர்கள் சொன்னார்கள். 30 ஊர்ல இவர் போய் உட்கார்ந்தாராம். அப்ப இது கண்டிப்பா சைத்தான் தானே இருப்பான். ஒரு சைத்தான் தான் இப்லீஸை தவிர உங்களுக்கு ஒரு கடவுள் இல்லைன்னு சொல்லுவான். இப்படி சைத்தான வணங்க சொல்லி சொன்னவனுக்கு பேர் என்ன? அவுலியா மகான்னு சொல்லி இப்படி எழுதி சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஷேக் முகமது ஷர்பீனிங்கிற ஒரு மகானா, அவர் வந்து அவருடைய மகன் நோய்வாய்ப்பட்ட உடனே மரணத்தை நெருங்கின உடனே அப்ப இஸ்ராயல் உயிர் எடுக்கிறதுக்கு இஸ்ராயல் வந்தாராம். முதல்ல அந்த உயிரை கைப்பற்ற வர்ற பேர் இஸ்ராயலுங்கிறதுக்கு ஆதரவு இல்லை, மலக்குல் மௌத்துன்னு இருக்கு quran ல, அவ்வளவுதான். அவங்க பேருக்கெல்லாம் ஆதரவு இல்லை. அந்த இஸ்ராயல் வந்த உடனே உடனே அவர் சொன்னாரா, நீ திரும்பி போ, காரியம் மாற்றப்பட்டுருச்சு, அதெல்லாம் இல்லை, வர வேண்டாம் அல்ல தீர்ப்பு வழங்கிட்டான் அப்படின்னு இஸ்ராயலே விரட்டி அடிச்சாரு அப்படின்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முகமது பின் அனான்கிற ஒரு பெரியார் இருந்தாராம்.
ஜமாத்து தொழுகைக்கு வரமாட்டாராம், அவர் ஒரு அவுலியா. அப்ப அவர் வந்து அந்த இறைவனை நெருங்கும் வழி சகாபாக்கள் தெரிஞ்ச மாதிரி எனக்கும் தெரியும், அதனால பள்ளிவாசலுக்கு நான் வர வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொன்னாரு. இவருக்கு மேற்குலகில் ஒரு மனைவி, அரபி, அதே மாதிரி வந்து அரபியர் அல்லாத ஊர்ல அங்க ஒரு மனைவி, அதே மாதிரி தக்ரூருங்கிற பகுதியில் அங்க ஒரு மனைவி, இப்படின்னு பல பகுதிகளில் 4 மனைவி இவருக்கு இருந்தாங்களாம். அப்ப இவர் வந்து ஒரே நேரத்தில் 4 மனைவிட்டும் போயிடுவாரு. 4 பகுதிகளில் 4 மனைவி வச்சிருக்கிறார். அப்ப ஒரே நேரத்தில் 4 பேர்கிட்ட போயிடுவாரு, சந்திக்க போயிடுவாரு அப்படின்னு வச்சிருக்காங்க. அது எப்படி போவார்னு கேட்டா, இவர் கடலை கடந்து போக நினைச்சாருன்னு சொன்னா கடல் நீரை ஒரு கூஜாவில் அடைச்சிருவாராம். அப்புறமே அப்படி குதிரையில கடலை தாண்டி போயிடுவாராம். கடலை தாண்டின உடனே அந்த கூஜாவில் தண்ணியை கொட்டிடுவாரு, உடனே அது கடலை மாறிடுறேன் அப்படின்னு தபக்காத்துல. இது விட்டலாச்சாரிய கதை இல்லை, இந்த பேய் படம் எடுப்பாங்களா அந்த மாதிரியான படத்திலிருந்து எடுக்கப்பட்ட விஷயம் இல்லை. தபக்காத் என்ற நூல்ல இந்த அவுலியாவுடைய கதை இப்படி எழுதப்பட்டிருக்கிறது இல்லையா? இதை விட கேவலமாக வல்ல அவுலியாக்கள்ங்கிற பெயர்ல எப்படியெல்லாம் காம உணர்வுள்ளவர்கள் அவுலியாக்கள்ங்கிற பேர்ல செயல்பட்டுக்கிறார்கள். அவங்களுக்கு பேர்ல அவுலியான்னு தபக்காத்து எழுதி வச்சிருக்காங்க. ஒரு மகான் இருந்தாராம். அவரு ஒரு சின்ன பையனையோ ஒரு பொம்பளையோ கண்டா அவர் இல்லறத்துக்கு கூப்பிடுவாராம். வரலைன்னா அப்படி பின்னாடி தட்டிட்டு போயிட்டே இருப்பாராம். ஒரு காவாலிகள் செய்யற வேலையை செய்கிற கழுசடைகளுக்கு பேரெல்லாம் அவுலியாங்கிற பேர்ல தபக்காத்துங்கிற நூல்ல சுன்னத்துல் ஜமாத்துடைய முக்கிய நூல்ல எழுதப்பட்டிருக்குது. அப்ப இது அவுலியா மதிக்கிற லட்சணமா? இவங்களைத்தான் நாங்க மதிக்கணுமா? கழுத, குதிரை, யானை, பன்றியத்தான் அவுலியா வாக்கல. எல்லாத்துக்குமே தர்கா கட்டி அனுப்பியுள்ள அவுலியா இருந்து எல்லாத்துக்குமே தர்கா கட்டி வணங்குறது யாரு? இதுக்கு பேர் சுன்னத்துல் ஜமாத்தா, ஷியா ஜமாத்தா, யூத ஜமாத்தா? அப்ப இந்த சுன்னத்துல் ஜமாத்துங்கிற பேர்ல உள்ள இந்த ஜமாத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் இஸ்லாம்ங்கிற பேர்ல அவங்க இஸ்லாத்துக்கு எதிரான எல்லாத்தையுமே சரி பேர் தான் சுன்னத்துல் ஜமாத். இஸ்லாத்தை கடைபிடிக்கிற பேர் சுன்னத்துல் ஜமாத்து இல்லை. இன்றைக்கு இருக்கிற சுன்னத்துல் ஜமாத்து சுன்னத்தை கடைபிடிப்பவர்கள் கிடையாது, சுன்னத்துக்கு எதிரானவர்கள், சுன்னத்தை குடி தோண்டி புதைப்பவர்கள். நீ பார்க்கிறோமா இல்லையா? சுன்னத்துல் ஜமாத்துக்கு என்ற பேர்ல இருந்து கொண்டு வரதட்சணை வாங்கலாம். தௌஹீத் ஜமாத்துல வரதட்சணை வாங்க முடியாது. ஒரு நிர்வாகியா இருந்தாருன்னா அவர் மேல உடனே நடவடிக்கை எடுத்து அவரை தூக்கிடுவோம். ஆனா சுன்னத்துல் ஜமாத்துன்னு அவங்க யாரு? வரதட்சணை வாங்கலாம், ஆடம்பரமா ஊரை வளைச்சு பந்தலை போட்டு கல்யாணம் பண்ணலாம். கேட்கறதுக்கு எவனுங்களை எந்த ஆலிமும் வாய் திறக்க மாட்டாரு, எந்த ஜமாத்தும் வாய் திறக்காது. அந்த பெருமையை காட்டுவதற்காக வேண்டி எப்படி வேணாலும் கல்யாணம் பண்ணலாம். இது கல்யாண சீசன். கல்யாணம்ங்கிற பேர்ல இன்னைக்கு பார்த்தா ஒரு ஏரியாவோட பந்தல், அப்படி நிரந்தர பந்தல், அப்படி பெரிய ஊரை வளைச்சு போடுற மாதிரியான பந்தல், அதுலதான் எல்லா கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்லி இப்படி அந்த மாதிரி பந்தலை போட்டு, ஆடம்பர பந்தலை போட்டு திருமணங்கள் ஆடம்பரமா நடக்குது இல்லையா? அப்ப சுன்னத்துல் ஜமாத்துன்னு ஆடம்பரமா கல்யாணம் பண்ணலாம், வரதட்சணை வாங்கலாம், எவ்வளவு வேணாலும் வாங்கலாம், வீடு வாங்கலாம், சீர்ஜாமான் கேட்கலாம், எவ்வளவு வேணாலும் நகை கேட்கலாம். இதுக்கு பேர் சுன்னத்துல் ஜமாத்தா?
சுன்னத்துல் ஜமாத்துங்கிற போர்வையில் இருப்பவர்களுடைய நடவடிக்கை நீங்க பாருங்க. மௌலுங்கிற பேர்ல சம்பாதிக்கலாம், பேய் பிசாசுங்கிற நம்பிக்கையை ஊட்டலாம், என்ன பில்லி சூனியம்னு மக்களை ஏமாத்தலாம், ஜின்னை கட்டுப்படுத்தி வச்சிருக்கேன்னு ஏமாத்தலாம். எல்லா ஃப்ராட்தனங்களுக்கும் அயோக்கியத்தனங்களுக்கும் பேரு சுன்னத்துல் ஜமாத்து என்றால் இதுக்கு பேர் எப்படி சுன்னத்துல் ஜமாத்து? எது சுன்னத்துல் ஜமாத்து? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சின்ன சுன்னத்தாக இருந்தாலும் அதை கடைபிடிக்க கூடாது என்று சொல்லக்கூடியவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எங்கள் உயிரை கொடுத்த அந்த சுன்னத்தை கடைபிடிப்போம் என்று சொல்லக்கூடிய தௌஹீத் ஜமாத்தாகிய நாங்கள் தான் சுன்னத்துல் ஜமாத்தை தவிர இந்த பேரை சொல்வதற்கு உங்களுக்கு அருகதை இல்லை. மனைவி மக்களை அப்படி அம்போடு விட்டு விட்டு ஊர் ஊராக தப்லீக்கு போறோம்னு சொல்லி அதுக்கு போற பேர் சுன்னத்துல் ஜமாத்தா? பொண்டாட்டி பிள்ளை பார்க்க வேணாம்னு சொல்றதுக்கு பேர் சுன்னத்துல் ஜமாத்தா? சுன்னத்து சொல்லுதா? இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்தார்களா? மக்கள் வெளியேற்றில் இருக்கும்போது நீங்க போய் மௌனமா இருங்க, அப்போ தொழுகைக்கு மக்கள் அழைங்க, எந்த கேடுகளை பத்தி கண்டுக்கிறாதீங்க என்று கோழைகளாக இந்த சமுதாயத்தை உருவாக்குற சுன்னத்துல் ஜமாத்தா? இதுக்கு பேர் சுன்னத்துல் ஜமாத்து இல்லை. சுன்னத்துல் ஜமாத்துல எது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்துக்கெல்லாம் உயிர் கொடுக்கணும். இன்னைக்கு நாங்க உயிர் கொடுத்து கொடுக்கிறோம். ஒவ்வொரு சுன்னத்துக்கும் எங்களால் இயன்ற அளவுக்கு உயிர் கொடுத்து கொடுக்கிறோம். எவனுக்கு அதுக்காக நாங்கள் பயப்பட மாட்டோம். சகர நேரத்தில் ஒரு பாங்கு மார்க் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சொல்லப்பட்டது, அதெல்லாம் இந்த சமுதாயத்தில் மூத்தாக்கப்பட்டிருந்தது, அதுக்கு உயிர் கொடுக்கிறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பெருநாள் தொழுகை திடல்ல தான் நடந்தது, அந்த சுன்னத்து இன்னைக்கு மூத்தாக்கப்பட்டிருக்கிறது, அதையெல்லாம் நாங்கள் நடைமுறைப்படுத்துறோம். இதையெல்லாம் சுன்னத்துல் ஜமாத்தினர்கள் கேலி செய்கிறார்கள். சுன்னத்தை கேலி பண்றாங்க, திடல்ல தொழுகிறாங்க, திடல் தொழுகையா ஏன்னா சகர் நேரத்தில் பாங்கு சொல்லி குழப்பத்தை உண்டாக்குறாங்க. சுன்னத்தை குழப்பம்னு சொல்ற பேர் சுன்னத்துல் ஜமாத்தா? அப்ப சுன்னத்துக்கெல்லாம் உயிர் கொடுக்கிற ஜமாத்து தான் சுன்னத்துல் ஜமாத்து. அதனால சுன்னத்துல் ஜமாத்து என்று சொல்லுவதற்கு இந்த தர்கா நடத்தக்கூடியவர்கள், தரிக்காவில் உள்ளவர்கள், ஆடல் பாடல் கூத்து கச்சேரி நடத்தக்கூடியவர்கள், தபக்காத்து போன்ற நூலை வைத்திருக்கக்கூடியவர்கள் வெட்கப்பட வேண்டும். உண்மையான சுன்னத்துல் ஜமாத்தும் தௌஹீத் ஜமாத்தும் ரெண்டுமே ஒண்ணுதான். சுன்னத்துல் ஜமாத்துனா என்ன, தௌஹீத் ஜமாத் நாங்க என்ன சொல்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை மட்டும்தான் கடைபிடிக்கணும். இமாம்களுடைய அந்த கருத்துக்கள் சொந்த கருத்துக்கள் மார்க்கம் ஆகாது, சகாபாக்களுடைய சொந்த கருத்துக்கள் மார்க்கம் ஆகாது, முன்னோர்களுடைய அந்த சொந்த கருத்துக்கள் சொந்த நடவடிக்கைகள் மார்க்கம் ஆகாது, பெரும்பான்மை செய்யறதுல மார்க்கம் ஆகாது. நபி காட்டினது அவங்க சொன்னது மட்டும்தான் மார்க்கம், அவங்க அங்கீகரிச்சது மட்டும்தான் மார்க்கம் என்பது பேர் தான் சுன்னத்துல் ஜமாத்து. அந்த மாதிரியான சுன்னத்துல் ஜமாத்தை மக்கள் மாற வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.